பலகோடி நூறாயிரம் பல்லாண்டு நின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியவாடும் நின்னோடும் பெருவெண்ண ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் மலர் மார்பினில் வாழ்கின்ற வடிவால் ஜோதி வளசுரையும் சுடராளியும் பல்லாண்டு படைபோல் பொங்கு முழங்கும் அப்பால் நியமம் பல்லாண்டு சர்வதேச சதாகாலே திவ்யாகர பராக்கிரமா ராமானுஜாரி திவ்யாஜ்ஞா வர்த்ததாமபி வர்த்ததாம் ராமானுஜாரி திவ்யாஜ்ஞா பிரதிவாசம் வச்சலா ஸ்ரீகந்த வியாபினி ஸ்ரீமன் ஸ்ரீரங்க ஸ்ரீமணத்னவாமணிதினம் சமர்ப்பயா ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமணத்னவாமணிதினம் சமர்ப்பயா நம ஸ்ரீசைலநாதாய முந்தீநகர ஜன்மனே பிரசாதலப்த பரமப்ரா ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தேவஜாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யதாமாதரம் முனிம் வாழிதிருவாய்மொழி பிள்ளை மாதவகாழ்வாழ மணவாள மாமுனிவன் வாழியவன் மணிப்பொருளை மாநிலத்தார் தேரமணி வரைக்கும் செய்ய செய்யதாமரை தாளினை வாழிய சேலநாசி திருநாசி வாழிய செய்யமார்வம் புரிநோடம் வாழிய சுந்தர திருத்தோழனை வாழிய வேண்டிய
மங்கையும் பல்லாண்டு பூயா சாயினோ பிராப்தி கைங்கரியசாலினே மாறன் திருவாய் முக்கோலம் வாழியே கணகுங்கிய அண்ணினை வாழியே
பொய்யில்லாத மணவாள மாமுனி பந்திவாழி புகழ்வாழி வாழிய அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ கடசோல் மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே தமருநூற்றாண்டிரும் கோரத்தல் ஜகத்துதித்தாழ் வாழிய திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழிய பிரம்போதோர் மாமுனிக்கு பின்னா ஒரு நூற்று நாற்பத்தி மூன்றரை தாழ் வாழிய உயரரங்கற்கே கண்ணி வந்தளித்தாள் வாழிய மறுவாரன் திருவள்ளி வருநாடி வன்புதுவை நகர் கோதை மலர் பதங்கள் வாழிய ஸ்ரீமதே ரம்யதா பாத்திரமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம்.
திருவாடி நாள் வாழியே